இதெல்லாம் Mysore மாடுங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
சொல்லுங்க, இது என்ன மாடுகள்ண்ணா இது?
அதெல்லாம் வந்து நம்ம ஒகேனக்கல் மாடுங்க.
அண்ணா கொஞ்சம் சவுண்டாக மட்டும் சொல்லுங்க.
இதெல்லாம் நம்ம ஒகேனக்கல் மாடுங்க.
ஆ ஓகே.
ஒகேனக்கல் மலையில் மேயிறது, பெங்களூர் சைடு.
ஓ, ஒகேனக்கல் மலையில் மட்டும்தான் மேய்ங்களா?
எல்லாம் ஒகேனக்கல் மலையில் மேயிறதுங்க.
சரி.
மேய்ச்சல் முறையில் மேயிற மாடு.
ஆ.
சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருங்க. பட்டி மாடுங்கெல்லாம்.
ஓஹோ, சரி சரி.
இதெல்லாம் தொண்டு கூலிங்க. அதெல்லாம் வீட்டுக்கு பட்டிக்கே வராத காளைங்க.
சரிங்கண்ணா. வீட்டுக்கே வராதுங்களா?
இல்லை வீட்டுக்கு வராது, அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்குங்க காளைங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, காட்டுக்குள்ளாரே அப்படியே காட்டு மாடு மாதிரி தான்.
சரி சரி. காட்டுக்குள்ளேயே வளருது. ஓஹோ,
ஆனால் வந்து பார்ட்டி இது இருக்கும்.
சரி.
பார்ட்டி இவங்க தானே அவங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மாடு வீட்டுக்கே வராது.
ஓஹோ, சரி சரி.
ஆள் அப்படியே காட்டிலே படுத்துக்கிறாங்க.
ஆஹா, சரி சரி.
சொல்ல போனால் காட்டு மாடு தான். ஆனால் ஒரு ஆளுது
ஆ, அப்படியே கிட்டத்தட்ட போனால் முட்டுறது அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்களா?
பார்த்து சரியான பார்த்தா அந்த மாட்டை பாருங்களேன், அந்த மாட்டை பாருங்களேன்.
சரி. ம்,
ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் பக்கத்தில் வந்தாலே நடிச்சிடும்.
அதான் அதான்.
பாருங்க, பக்கத்தில் போனால் கண்ட்ரோலே பண்ண போயிடும்.
இதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது இல்லைங்களா? ஆஹா.
அதெல்லாம் சரியான பாட்டு பார்க்கலாம்.
ம் ம்.
மொட்டை மாடே நல்லா பார்த்து
சரிண்ணா. இப்போ இதெல்லாம் நம்மளோடதுங்களாண்ணா இல்லை நம்மளுதான்?
இதெல்லாம் நம்ம வியாபாரம் பண்ணுறேங்க.
ஓஹோ, சரி சரிங்க.
மேட்டூர் டேமுங்க. மாமா பேர் பாபு. மேட்டூர் பாபுனா தெரியும்.
ஓ, சரி சரிங்க.
FB account இருக்குதுங்க கோகுல்னு.
இப்போ வியாபாரமும் பண்ணுறீங்க, மாடுகளும் வளர்க்குறீங்களே.
ஆமாங்க.
வீட்டில் எத்தனை மாடுகள் இருக்குண்ணா?
வீட்டில் ரெகுலராக கண்ணுங்க இருக்கும், காளை கண்ணுங்க இருக்கும். 20-25 காளைங்க இருக்கும்.
இந்த மாடுகள் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுங்க?
ரேக்லா ரேஸ்க்கு ஒகேனக்கல் மாடுங்க செட் ஆகும்.
ரேக்லா ரேஸுக்கு.
ரேக்லா ரேஸ்
சரி. மாடு பார்க்கறக்கே பயங்கரமாக இருக்குங்களே.
குதிரையாட்டு இருக்கு மாடுங்க.
மாடெல்லாம் பெரிய.
டேய் மாடு பாய்ச்சல் மாடு பின்னாடி. டேய் ஏடா
இதுக்கெல்லாம் தீனி எந்த மாதிரி நான் கொடுப்பீங்க?
இதான் தீனி ஒரு 5-6 கிலோ இருந்தால் போதுங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஆஹா, சரி.
10 கிலோ தான். ஆட்டுக்குட்டி தீவனமே தான்.
ஓஹோ,
நம்ம ஜெர்சி மாடு HF மாடு மயில இல்லைங்க. நல்லா இருக்கலாம். 8 ஃபர்ஸ்ட் கிளாஸான 8 மில்க் எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படிங்களாண்ணா. சரி. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் கறக்கணும்?
மேக்சிமமே ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தானே.
ஒரு நாளைக்கு?
நல்லா தவிடெல்லாம் கொடுத்து வீட்டில் வச்சுருந்தாங்க.
சரி.
காட்டுலாம் மேய்ச்சினா ஒரு டம்ளர் தான்.
அப்படியா? ஒரே டம்ளர் தான்.
ஒரே டம்ளர்.
ஒரே டம்ளர்னால அதனுடைய சக்தியே வேற.
சக்தி வேற. ஆ,
10 நாளைக்கு குடிச்சீங்கன்னா உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும். நீங்க எத்தனை லிட்டர் சிந்து மாட்டு பால் குடிச்சீங்கன்னா வேலைக்கு ஆகும்.
சரி சரிண்ணா.
போது வெறும் பச்சை தண்ணி பில்லு மட்டும் மூலிகை தலை கலந்ததை மட்டும் மேயுது இல்லைங்களா?
ம், சரி. ஆ,
அதனால இதனுடைய இதே வேற. இதனுடைய பால் குடிச்சா உங்களுக்கு நோயே கிடையாதுங்க. மலையில வாழ்றீங்களா பாருங்க, உங்களுக்கு ஏதாவது நோய் நொடி ஏதாவது இருக்குங்களா?
சரி. இல்லை.
70 வயசு கிழவன் நடக்கிறாரு இந்த மாட்டுக்கு. நான் போறப்ப அவரோட சேர்ந்து என்னால் நடக்க முடியல.
சரி. ஆ, காட்டுக்குள்ள.
60 கிலோமீட்டர் சர்வசாதாரணம் நடக்கிறாரு.
சரி.
என்னை கேட்டாரு, நீ நடப்பேன்னு கேட்டாரு.
ஆ,
பாடுறான் அந்த கிழவன் திமிர போடுறான்னு நினைச்சேன். ஏங்க போயிட்டு வரும்போது என்னால ஏற முடியல, அவர் படபடன்னு ஏறாரு.
சரி. ஆ, ம், காட்டுக்குள்ள.
ஆ காட்டுக்குள்ள செங்குத்து மலைங்க,
செங்குத்து
சரி.
சல்லு சல்லுன்னு போறாரு.
ஆளுங்க மட்டும்தான் போக முடியும், வண்டிங்கெல்லாம் போகாது.
சரி சரிங்கண்ணா.
மாடு மலை ஏறி இறங்கினோம்னா நம்ம உள்ளார மாடுங்க மேயும். இந்த காளைங்கெல்லாம் அப்படி தான் போய் பார்க்க முடியும்.
ஆ, ஸோ மைசூர் மாடு எல்லாமே அது அப்படி தான் ஏங்கண்ணா?
ஆ அப்படிங்க.
சரிங்க. அண்ணா, இது விலை வந்து என்ன விலை வருதுங்கண்ணா?
ஆ சராசரியாக ஒரு மாடு 15,000 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
15,000 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ
அதிகபட்சம்
அதிகபட்ச காளைங்க ஒரு 43 ரூபா வரும். இந்த கலரில் இந்த வெள்ளை கலரில் 43 ரூபா வரும்.
43 ரூபா. 43 ரூபாண்ணா. இப்போ இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
அது என்னன்னா 6 புள்ள ஆகுதுங்க.
6 பல்லு.
ஆ ஆ 5 வயசு ஆகுது.
6 பல்லுனா 4 வயசுங்களா? 5 வயசு ஆகுது. சரி.
நானும் ஒரு 4 பொட்டை புள்ள வச்சுக்கிறவங்க ஒண்ணு பழத்திட்டு போறேன்.
அது வந்து மேட்டிங்க்கு மட்டும்தான் இல்லைங்களா?
ஆனால் ஆமாம், அது பொலிக்காளை ரெகுலராக ஜல்லிக்கட்டுக்கு மதுரை சைடு, தேனி சைடு, வாழப்பாடி, ஆத்தூர், தம்மம்பட்டி அவங்களாம் இதை விரும்பி வாங்குவோம்.
ஆ ஆ, மைசூர் மாடு.
ஆ மைசூர் மாடு கொண்டு மாடுனா தனியாக ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி, இதெல்லாம் கண் என்ன ரேட் வருண்ணா?
கண்ணுக்கு 5 ரூபாலேருந்து இருக்கணும்.
5 ரூபாயிலிருந்து.
ஓட்டக்கண்ணு 5000 10,000 தாங்க.
5000. சரி சரிங்க. எத்தனை மாடுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கண்ணா நீங்கள்?
நம்மளுக்கு ஒரு 30 மாடுங்க.
30 மாடு. மேக்ஸிமம் எல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவீங்க?
ஆமாம், சேல்ஸ் பண்ணலாலும் வெளியே கொண்டு நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
100 மாடு கூட கொண்டு வந்தா 200 மாடு கொண்டு வந்தா
சரி சரி.
மாடு வந்து காட்டில் இருக்குதுங்க. சேல்ஸ் ஆனால் கொஞ்சம் கண்ணாமூச்சியில் காடு மாமா, அது காட்டில் இருக்குது.
அப்படிங்களா? ஓ சரிங்க.
ஒரு 150 மாடு பட்டி அங்கே போட்டு மேய்ச்சிட்டு இருக்காங்க.
சரி சரி.
அந்த மழை இதாக இருக்குங்காட்டி மாடு விற்றதை நாளைக்கு வந்து அந்த மாடு.
சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. சரிங்க.